நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகில இருக்கிற மா குன்னத்தூர் கிராமத்துல
திருப்பதியில் எப்படி நடக்கிறதோ அதுபோல எம் குன்னத்தூர் கிராமத்தில் பஞ்சமி நடக்கிறது. அதனால் ஊர் பொதுமக்கள் மற்றும் முக்கியஸ்தர் எல்லோரும் வந்து இந்த பஞ்சமி நீராட்டு விழாவை ந மூழ்கி வேண்டுகோள் அவங்கவுங்க வேண்டுகோளை வைத்தால் எடைக்கெடை பணம் போடுறது இங்கு உண்டு. அவங்கவுங்க வேண்டுகோள் வைத்து என்ன செய்ய வேண்டுகோள் வைக்கிறீரோ அந்த வேண்டுகோள் கண்டிப்பாக நடக்கும்.
சுத்துப்பட்டு நூற்றம்பது கிரா கிராமத்துல இருந்து பல பெண்கள் வந்து விளக்கு பூஜை வந்து அவங்க கலந்துக்கிட்டு அவங்களோட அவங்களோட பலனை அடையிறாங்க. இங்க வந்து இருபத்தி ஐந்தாம் தேதி குளத்துல வந்து பஞ்சம தீர்த்தவாரி குளத்துல அனைவரும் வந்து மொழிவி மொட்டை அடிக்கிறாங்க, எடைக்கு எடைக்கு பணம் போடுறாங்க. திருப்பதியில் எப்படி நடைபெறுகிறதோ அதே போல எங்க குன்னத்தூர்லையும் அவங்கவுங்க வேண்டுதலை நிறைவேற்றிக்கிட்டு ரெண்டு லட்சம் பேருக்கு அன்னதானம், லட்டு அனைத்தும் வழங்கப்படுகிறது.
உளுந்தூர்பேட்டை வட்டம் மா குன்னத்தூர் கிராமத்தில் பஞ்சமி தீர்த்தவாரி நடைபெறுகிறது. அந்த திருப்பதியில் நடக்கக்கூடிய பலன் பூரா குன்னத்தூரிலே பலன் அடையலாம்.
குன்னத்தூரில் தீர்த்தவாரி திருவிழா ரொம்பவும் பிரமாதமாக நடத்துகிறோம். அனைவரும் பக்த கோடிகள் அனைவரும் உருண்டு திரண்டு வந்து இந்த சீனிவாச பெருமாள் அருளை பெறுமாறு மிக பணி ஒன்றுடன் கேட்டுக்கொள்கிறேன்.